அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதிவில் நம்ம திரிகோண ராசிகள் இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேஷம், சிம்மம், தனுசு இவை தர்ம திரிகோணம் என்றும், ரிஷபம், கன்னி, மகரம் அர்த்த திரிகோணம் என்றும், மிதுனம், துலாம், கும்பம் காமத்திரிகோணம் என்றும், கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசிகள் மோட்ச திரிகோணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போ மேஷராசி, சிம்மராசி, தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தர்மம் செய்ய பிறந்தவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் சம்பாதிக்கும் சொத்துக்களிலோ செல்வங்களிலோ பத்து சதவீதத்தை தானம் தர்மம் செய்வதாக இருந்தால் இவர்களுடைய வாரிசுதாரர்கள், இவருக்கு பிறக்கும் குழந்தைகள், பேரன் பேத்திகள் இவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இவர் இருப்பார். அடுத்தது ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் உழைப்புக்கு அசராதவர்கள், உழைப்பால் உயர்ந்தவர்கள். அப்போ இவர் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இவர்கள் உழைக்கும் பொழுது தன்னுடைய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ அவ்வப்பொழுது உதவிகள் செய்து கொண்டிருக்கணும். அதாவது உழைப்பால் உதவி செய்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாகவே உண்டு. மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய ராசிகள் காமத்திரிகோண ராசிகள். இவர்கள் வந்து அதிக அளவு காதல் வசப்படக்கூடியவர்கள். எதை இருந்தாலும் பிரம்மாண்டமாக எதிர்நோக்கக்கூடியவர்கள். வீடு கட்டுவதாக இருந்தாலும் பிரம்மாண்டமான வீடு, வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் இவர்கள் பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இவர்கள் காமத்திரிகோணம், அடிக்கடி அனைத்து பொருட்கள் மீதும் ஆசைப்படுபவர்கள். அடுத்தது கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசிகள் மோட்ச திரிகோண ராசி என்று அழைக்கப்படுகிறது. இவர்கள் வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் அனுபவித்துவிட்டு இனி தங்களுக்கு பிறவியே வேண்டாம் என்றும் அடிக்கடி மோட்சம் கிடைக்க வேண்டும் என்றும் இவர்கள் கூறி வருவார்கள். நன்றி நேயர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.